Audio Jungle.
Tiruvallur அருகே நடைபெற்ற கைப்பந்து போட்டியில் இளைஞர் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு விளையாடி வருகின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பன்னூர் தொன்போஸ்கோ மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் தொன்போஸ்கோ இளைஞர் மன்றம் சார்பில் இளைஞர்கள் ஊக்குவிக்கும் விதமாகவும் அவர்களுக்கு விளையாட்டு திறனை மேம்படுத்தவும் இளைஞர்களுக்கான கைப்பந்து போட்டி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் காவல்துறை துணை ஆணையர் நந்தகுமார் கலந்து கொண்டு பள்ளி வளாகத்தில் மரக்கன்றுகளை நட்டு வைத்து பின் வாலிபால் போட்டியினை துவங்கி வைத்தார். இந்த வாலிபால் போட்டியில் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்தும் அதேபோல் பன்னூர், கண்ணூர், புதுப்பட்டு, சந்தவேலூர், திருமங்கலம், உளுந்தை, மப்பேடு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த 36 அணிகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு விளையாடினர். இந்த போட்டிகள் நாக் அவுட் முறையில் நடத்தப்பட்டன. மேலும் இந்த போட்டியில் முதல் 2 இடங்களை பிடித்த அணிகளுக்கு சான்றிதழ் மற்றும் கோப்பைகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் அருட்தந்தைகள் ஜான்சன், ஞானப்பிரகாசர் மற்றும் முன்னாள் மாணவர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டியினை கண்டு இளைஞர்களை ஊக்குவித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.